Amirthakadeshwarar Temple, Melkadambur. ஈசன் ரிஷபத்தின் மேல் தாண்டவமாடும் அபூர்வ கோலம் உள்ள மேலக்கடம்பூர் அமிர்தகடேசுவரர் கோவில். செவ்வாய்தோஷம் உள்ளவர்கள் வழிபட வேண்டிய தலம். இக்கோவில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இறைவன் திருநாமம் அமிர்தகடேசுவரர். இறைவியின் திருநாமம் வித்யுஜோதிநாயகி. பிரதோஷத்தின் போது மட்டுமே தரிசனம் தரும் தசபுஜ ரிஷப தாண்டவமூர்த்தி. இத்தலத்தில் சிவபெருமான் ரிஷப தாண்டவமூர்த்தி என்னும் பெயரோடு நந்தி மீது நடமாடும் அபூர்வ கோலத்தில் பத்து கைகளுடன் உற்சவராக இருக்கிறார். செவ்வகப் பீடத்தில் மையமாக உள்ள தாமரை பீடத்தில் மேல்நோக்கி நிற்கும் காளையின் மேல் சதுர தாண்டவ கோலத்தில் வீசிய பத்து கரங்களில் வீரவெண்டயம், பிரம்மகபாலம், கேடயம், சூலம், அரவம், கட்டங்கம், தண்டம், குத்தீட்டி ஏந்திட, வலக்கை கஜஹஸ்த அமைப்பிலும் இடக்கை பிரபஞ்சம் தாங்கியும் சிவபெருமான் நின்றாடுகிறார். ஈசன் காலடியில் திருமால் மத்தளமிசைக்க வீரபத்திரர் சூலமாட, பைரவர், கணங்கள், விநாயகர், பார்வதி, பிருங்கி, காரைக்கால் அம்மையார், மகாகாளர், நந்தி, நாட்டிய பெண்கள் சேர்ந்தாட முருகன் மயில் மேல் பறக்க, கந்தர்வர்கள் மலரிட, அனைத்தும் சேர்ந்திட்ட அற்புத கலைப்படைப்பு. இவருக்கு பிரதோஷத்தின் போது சிறப்பு பூஜைகள் நடக்கிறது. அன்று ஒருநாள் மட்டுமே இவரை தரிசிக்க முடியும். இங்குள்ள சிவலிங்கம் நவ்பாஷாணத்தால் செய்யப்பட்டதாகும். சனி பகவானுக்கு ஆரம்ப காலத்தில் கழுகுதான் வாகனமாக இருந்தது. இராமரின் தந்தையான தசரதர் அவருக்கு கழுகுக்கு பதிலாக காகத்தை கொடுத்தார். இங்குள்ள சனி பகவான் கழுகு வாகனத்துடன் காட்சி தருகிறார். எனவே இவர் இராமாயண காலத்திற்கும் முற்பட்டவர் என்கிறார்கள். இந்திரனின் ஆணவத்தை போக்கிய விநாயகர் தனிச்சன்னதியில் இருக்கிறார். இவருக்கு ஆரவார விநாயகர் என்று பெயர். தேர் வடிவில் அமைந்த கோவில். விநாயகர் சக்கரத்தை மிதித்தன் அடையாளமாக இடது பக்க சக்கரம் பூமியில் பதிந்து இருக்கிறது. குஞ்சிதபாத நடராஜர் சற்றே பின்புறமாக சாய்ந்தபடி சிவகாமியுடன் இருக்கிறார். சிதம்பரத்தில் இருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் காட்டுமன்னார்குடி சென்று அங்கிருந்து ஆறு கிலோமீட்டர் சென்றால் இக்கோவிலை அடையலாம். பேருந்து வசதி உண்டு.